அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரயில்வே சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து first in the world and first in India. ஓகேங்களா? உலகின் முதன் முதல்ல யார் என்ன பண்ணாங்க, அதே மாதிரி இந்தியாவில் முதன் முதல்ல யார் என்ன பண்ணாங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? First woman, so first men, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக ஒரு டுவெண்ட்டி செவன் கொஷின்ஸ் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரயில்வேல கேட்ட கொஷின் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஃபோக்கஸ் கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா வந்து நமக்கு இந்தியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஸோ அதனால் இந்தியா ரிலேட்டடாக இருக்கிறது நிறைய வந்து பார்த்துட்டு போகிறோம். ஓகேங்களா? பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. So who was the first Indian to be awarded the Nobel Prize? Nobel பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நோபல் பரிசு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும் எந்த நாடு கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து ஸ்வீடன் நாடு வந்து தர்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்வீடன் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யார் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ஃபிரட் நோபல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நோபல் பரிசை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சாரு. ஸோ அவரோட பேரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் பத்தாம் தேதி கொடுக்குறாங்க. ஸோ எந்த வருஷம் இது ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ மொத்தம் ஒரு ஆறு துறைகளுக்கு கொடுக்குறாங்க. இதில் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யார் நோபல் பரிசு வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரவீந்திரநாத் தாகூர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பார். எதற்காக வாங்கியிருப்பார்னா இலக்கியத்திற்காக வாங்கியிருப்பார். ஓகேங்களா? ஸோ எந்த வருஷம் வாங்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல வந்து பார்த்தீங்கன்னா கீதாஞ்சலி அப்படின்ற ஒரு புத்தகத்துக்காக வாங்கியிருப்பார். ஓகேவா? ஸோ இதிலே மற்ற ஆப்ஷன் பாருங்க. மகாத்மா காந்தி நோபல் பரிசு இது வரைக்கும் பெறவே இல்லை. அதே மாதிரி மதர் தெரசா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அமைதிக்கான நோபல் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெற்றிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சர் சி வி ராமன் வந்து பார்த்தீங்கன்னா இயற்பியலுக்கான நோபல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து வாங்கியிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ இங்க நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யாருன்னு கேட்டிருக்காங்கன்னா யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஸோ ஏ ரவீந்திரநாத் தாகூர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. Who was the first Indian to travel into space? விண்வெளிக்கு பயணம் செய்த முதல் இந்தியர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ விண்வெளிக்கு பயணம் செய்த முதல் இந்தியர் யார் அப்படின்னா வந்து ராகேஷ் சர்மா. ஸோ இவர் எந்த வருஷம் போயிருப்பாருன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்பனா சாவ்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு சென்ற, ஸோ இந்தியாவிலிருந்து விண்வெளிக்கு போனாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா யாரோட இதில் போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாசாவுடைய இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க போனாங்க. யாரு? கல்பனா சாவ்லா அவர்கள். ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி ராகேஷ் சர்மா. இதே வந்து ஃபர்ஸ்ட் இந்தியன் ஆரிஜின் உமன் அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? இந்தியன் ஆரிஜின்னா ஒரு காலத்துல ஸோ அவங்க இந்தியாவில தான் பிறந்தாங்க. ஆனால் வந்து நாசா அனுப்பிய விண்கலத்துல தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாங்க? விண்வெளிக்கு போனாங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியா சார்பில் போனவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவர் தான். யாரு? ராகேஷ் சர்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போயிருக்காரு. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? சி ராகேஷ் சர்மா. நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. So which was the first Indian institute of I I T Indian Institute of Technology to be established? இந்தியாவில் நிறுவப்பட்ட முதல் இந்திய தொழில்நுட்ப நிறுவனம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டம் ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஐஐடிகள் வந்து ஏற்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? அதில் முதல் முதல்ல ஏற்படுத்தப்பட்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஐஐடி காரக்பூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐஐடி காரக்பூர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெஸ்ட் பெங்கால் இருக்கு. ஸோ இந்த ஐஐடி காரக்பூரை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜவஹர்லால் நேரு. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு ஐஐடி அவர் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருப்பார். ஓகேவா? ஸோ இது கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. The first Indian Institute of Technology எங்க வந்து உருவானது அப்படின்னு வந்து கேட்கலாம். எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐஐடி காரக்பூர். காரக்பூர் எங்க இருக்கு? வெஸ்ட் பெங்கால் இருக்கு. யார் உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜவஹர்லால் நேரு. எந்த வருஷம் உருவாக்குனாங்க அப்படின்னு கேட்பாங்க. எந்த வருஷம் அப்படின்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்கியிருப்பாரு. எந்த வருஷம்? நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்ல உருவாக்கியிருக்காங்க. அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? So I I T Kharagpur. Next நாலாவது கொஸ்டின் பாருங்க. Who was the first film maker of India? இந்தியாவின் முதல் திரைப்படத்தை எடுத்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ துண்டாராஜ் கோவிந்த் பால்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிம்பிளா வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பேர் வந்து என்னது? தாதா சாஹேப் பால்கே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம இவரை பத்தி பார்த்தீங்கன்னா முன்னாடியே பார்த்துருப்போம் வீடியோவில். ஓகேவா? ஸோ அப்போ நாலாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? சி துண்டாராஜ் கோவிந்த் பால்கே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவருடைய பேர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சினிமா துறையில் கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருது தாதா சாஹேப் பால்கே விருது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பாருங்க. ஸோ அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. Who directed India's first publicly released film Raja Harishchandra? இந்தியாவில் வெளியிடப்பட்ட முதல் திரைப்படமான ராஜா ஹரிஷ்சந்திராவை இயக்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னா தாதா சாஹேப் பால்கே. ஸோ எந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வெளியேறாரு. அப்ப அஞ்சாவது ஆன்சர் என்னது? டி தாதா சாஹேப் பால்கே. இப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தாதா சாஹேப் பால்கே விருது எப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்றது கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்றது இல்லை, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கொஸ்டின் தேட போய் ரெண்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அது எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. Who is the first citizen of Indian origin who has been awarded the Nobel Peace Prize? அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்திய வம்சாவளியை சேர்ந்த முதல் குடிமகன் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரவீந்திரநாத் தாகூர் இலக்கியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாரு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமர்த்தியா சென் வந்து எதுக்காக வாங்கியிருப்பாருன்னா பொருளாதாரத்துக்கு வாங்கியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அன்னை தெரசா இந்தியாவில தான் இருந்தாங்க, இந்திய குடிமகன் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிறக்கல. ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் சிட்டிசன் அப்படின்னு சொல்லுவாங்க. இயல்பு குடியுரிமை மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன ஆனாங்கன்னா வந்து ஸோ என்ன ஆனாங்க, இந்தியாவினுடைய குடியுரிமையை வாங்கினாங்க. ஓகேங்களா? அதாவது இந்தியாவில் பிறக்கல. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிநாடு சேவை செய்யறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்தாங்க. இந்தியாவில் ரொம்ப வருஷம் தங்கி இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமை அப்ளை பண்ணி வாங்கினாங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியா சார்பாக first first Nobel peace prize வாங்கினவங்க யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா வந்து ஆன்சர் அண்ணா தெரசா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் ஆரிஜின் அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க. இந்திய வம்சாவளியை சேர்ந்த முதல் குடிமகன் யார் வந்து நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கினவர் யார் அப்படின்னா வந்து ஸோ கைலாஷ் சத்யார்த்தி. ஓகேங்களா? எந்த வருஷம் வாங்கியிருப்பார்? ரெண்டாயிரத்தி பதினாலுல வாங்கியிருப்பார். ஸோ யார் கூட சேர்ந்து வாங்கியிருப்பார் அப்படின்னா வந்து மலாலா யூசப் சாய் அவங்க இந்த பெண்மணி கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்து வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மலாலா யூசப் சாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நோபல் பரிசு பெற்ற யங்கஸ்ட் ரெசிபியன்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? மிக இளம் வயதில் நோபல் பரிசு பெற்றவர் யார் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். யார் அப்படின்னா மலாலா யூசப் சாய். அவங்க பாகிஸ்தான், இவர் கைலாஷ் சத்யார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா. ஸோ எந்த வருஷம் வாங்கியிருக்காங்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல வாங்கியிருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை காப்போம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ சைல்ட் லேபர் இருக்கக்கூடாது அப்படின்றது இவருடைய நோக்கம். ஓகே, ஸோ அப்போ ஆறாவது கேன்சர் என்னது? சி கைலாஷ் சத்யார்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஏழா பாருங்க, who is the first recipient of Sahitya Akademi Award for drama in English? ஆங்கிலத்தில் நாடகத்திற்கான சாகித்ய அகாடமி விருதை பெற்ற முதல் நபர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆர் கே நாராயண். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான். ஓகேங்களா? இந்த சாகித்ய அகாடமி விருது எந்த வருஷம் வாங்கியிருப்பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாரு. எந்த புத்தகத்திற்காக வாங்கியிருப்பாருன்னா வந்து தி கைடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? தி கைடு. ஓகே, என்னது? தி கைடு அப்படின்றதுக்கு வாங்கியிருப்பாரு. இவருடைய மற்ற புத்தகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மால்குடி டேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன டேஸ்? மால்குடி டேஸ். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து த சுவாமி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா the English teacher. So இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் எழுதிய முக்கிய புத்தகம். இது ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி கொஸ்டின் கேட்குறாங்க. தி கைடு, மால்குடி டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா யார் எழுதுனது அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. யார் அப்படின்னா வந்து ஸோ ஆர் கே நாராயணன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இங்கிலீஷ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி வாங்கினாரு. இந்த சாகித்ய அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு லாங்குவேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லிட்ரேச்சர் ஸோ ஹையஸ்ட் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா எது அப்படின்னா சாகித்ய அகாடமி அவார்டு. ஓகேவா? ஸோ அப்போ ஏழாவது கேன்சர் என்னது? சி ஆர் கே நாராயணன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க. So who was the first recipient of Rajiv Gandhi Khel Ratna award? ஓகேங்களா? ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருதை முதலில் பெற்றவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் பெற்றாங்க அப்படின்னா வந்து விஸ்வநாதன் ஆனந்த் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெற்றிருப்பார். ஓகேங்களா? ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது எந்த வருஷம் ஏற்படுத்தினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுலேயும் வந்து வாங்கினவர் யாருன்னா விஸ்வநாதன் ஆனந்த். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்னன்னு மாத்திட்டாங்க அப்படின்னா வந்து மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது அப்படின்னு மாத்தினாங்க. யார் மாத்தினாங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் மாத்தினாரு. இந்த மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுப்பாங்கன்னா so twenty five lakhs cash வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷிராக் ஷெட்டி ராங்கி ரெட்டி அப்படின்ற ஒரு ரெண்டு பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேட்மிண்டனில் சிறப்பாக பங்காற்றியதற்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. கண்டிப்பாக அது கொஸ்டின் கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது யார் வாங்கினாங்க அப்படின்னு கேட்பாங்க. யாரு? சிராக் ஷெட்டி ராங்கி ரெட்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேவா? அவங்க எதோட தொடர்புடையவங்க? ஸோ பேட்மிண்டனுடன் தொடர்புடையவங்க. ஓகே, இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யார் வாங்கினாங்க மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா அப்படின்னா வந்து சரத்கமால் அப்படின்னு ஒருத்தர் வாங்கியிருப்பாரு. சரத்கமால் எந்த ஊர் அப்படின்னா வந்து தமிழ்நாடு தான். டேபிள் டென்னிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபேமஸ். ஓகேவா? ஸோ அப்போ எட்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி விஸ்வநாதன் ஆனந்த் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. Who was the first Indian to receive Magsaysay award? Magsaysay விருதை பெற்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? மகசேசே விருது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆசியாவின் நோபல் பரிசு என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிலிப்பைன்ஸ் நாடு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஓகேங்களா? பிலிப்பைன்ஸுடைய முதல் அதிபராக இருந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகசேசே அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய நினைவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. நல்ல சோஷியல் ஒர்க்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவார்டு வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இது இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆச்சாரிய வினோபாபாவே. ஓகேங்களா? ஸோ இவர் ஏற்படுத்திய இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூமி தான இயக்கம் அப்படின்றது சொல்லுவாங்க. பூமி தானம்னா இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் எக்ஸ்ட்ரா நல்லா இருக்கிறவங்க வாங்கி அதை ஏழைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பூமி தான இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்கிலீஷ்ல பூதான் மூவ்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவர் இந்த ஆச்சாரிய வினோபாபாவே எப்போ வாங்கியிருப்பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த விருதை வந்து பண்ண வாங்கியிருப்பாங்க. ஓகே, அப்போ ஒன்பதாவது கேன்சர் என்னது? சி வினோபாபாவே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்க. Who received the first Nobel Prize for physics in India? இந்தியாவில் இயற்பியலுக்கான முதல் நோபல் பரிசு பெற்றவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னா வந்து சர் சி வி ராமன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ராமன் விளைவை பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல கண்டுபிடிச்சிருப்பாரு. இதற்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இயற்பியலுக்கான நோபல் பரிசு இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஓகேவா? அப்போ பத்தாவது கேன்சர் என்னது? Doctor sir C V Raman அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதினொன்னா பாருங்க. Who was the first person to be awarded the Dada Saheb Phalke award? Dada Saheb Phalke விருது பெற்ற முதல் நபர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ தேவிகா ராணி அப்படின்ற ஒரு ஆக்ட்ரஸாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. ஸோ எந்த வருஷம் வாங்கியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ கடைசி அந்த தாதா சாஹேப் பால்கே விருது எந்த வருஷம் கொடுத்தாங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தாதா சாஹேப் பால்கே விருது யார் வாங்கினாங்கன்னா வந்து வாஹித் ரஹ்மான் அப்படின்ற ஒரு பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினாங்க. யாரு? வாஹித் ரஹ்மான் அப்படின்ற ஒரு பெண்மணி வாங்கியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ பதினொன்றாவது கேன்சர் என்னது? டி தேவிகா ராணி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பன்னெண்டாவது பாருங்க. So who is the first player to get Bharat Ratna award? Bharat Ratna விருது பெற்ற முதல் வீரர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னா வந்து சச்சின் டெண்டுல்கர் தான் வாங்கியிருப்பார். ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலுல வாங்கியிருப்பாரு. தன்னுடைய நாற்பதாவது வயதில் வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது வாங்கியிருப்பார். ஓகேங்களா? So youngest recipient of Bharat Ratna in India. ஓகேங்களா? இந்தியாவில் பாரத ரத்னா விருதை பெற்ற மிக இளம் வயதுடையவர் யார் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். யார் அப்படின்னா வந்து சச்சின் டெண்டுல்கர். கிரிக்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காரு. உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரத ரத்னா விருது வாங்கினார். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ பேர் வாங்கினாங்க அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்போ பன்னெண்டாவது ஆன்சர் என்னது? ஏ சச்சின் டெண்டுல்கர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதிமூணாவது பாருங்க. Who is the only Indian economist to win the Nobel Prize? Nobel பரிசு பெற்ற ஒரே இந்திய பொருளாதார நிபுணர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாங்கும்போது அமர்த்தியா சென் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பார். ஓகே, எந்த வருஷம் வாங்கியிருப்பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருப்பார்.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பாரத ரத்னா விருது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருப்பார். பாரத ரத்னா விருது எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ அபிஜித் பானர்ஜியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன வாங்கியிருக்காரு அப்படின்னா பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு இந்தியாவின் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினாரு. ஓகேங்களா? அவர் எந்த வருஷம் இந்தியாவின் சார்பாக பொருளாதாரத்துக்கு நோபல் பரிசு வாங்கினார் அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க, ஸோ கமெண்ட் பண்ணுங்க. இது முன்னாடி உங்க கிளாஸ்ல ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ அதனால கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ பதிமூணாவது கேன்சர் என்னது? சி அமர்த்தியா சென் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினாலா பாருங்க. So what is the name of the first woman who became the head of a paramilitary force? துணை ராணுவ படையின் தலைவரான முதல் பெண்ணின் பெயர் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அர்ச்சனா ராமசுந்தரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ துணை ராணுவ படையின் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா பதவியேற்ற முதல் பெண் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ பதினாலாவது கேன்சர் என்னது? பி அர்ச்சனா ராமசுந்தரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினஞ்சாவது பாருங்க. What is the name of the first dog to go into space? விண்வெளிக்கு சென்ற முதல் நாயின் பெயர் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லைக்கா அப்படின்றது அந்த நாயினுடைய பெயர். ஸோ இது யார் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னா வந்து ரஷ்யா அனுப்பியிருப்பாங்க. எந்த செயற்கைக்கோள் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்புட்னிக் அப்படின்ற செயற்கைக்கோளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைக்கா அப்படின்ற நாயை அனுப்பியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ உலகத்திலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோளை விண்ணுக்கு அனுப்பிய நாடும் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யா தான் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புனாங்க. ஓகேவா? ஸோ அப்போ பதினஞ்சாவது கேன்சர் என்னது? பி லைக்கா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினாறா பாருங்க. Who is the first man to travel into space? விண்வெளிக்கு பயணம் செய்த முதல் மனிதர் யார் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யூரி ககாரின் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா வந்து ரஷ்யா நாட்டை சார்ந்தவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு பயணம் செய்த முதல் ஆண் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே விண்வெளிக்கு பயணம் செய்த முதல் பெண் யாருன்னு கேட்டாங்கன்னா வந்து வேலண்டினா தெரஷ்கோவா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யாரு? வேலண்டினா தெரஷ்கோவா. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை சார்ந்தாங்க. ஓகேங்களா? அப்போ விண்வெளிக்கு சென்ற முதல் ஆண் எந்த நாடு அப்படின்னு கேட்டாலும் ரஷ்யா. விண்வெளிக்கு சென்ற முதல் பெண் எந்த நாடு அப்படின்னு கேட்டாலும் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யா. ஆண் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து யூரி ககாரியன், பெண் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வேலண்டினா தெரஸ்கோவா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பதினாறாவது ஆன்சர் என்னது? பி யூரி ககாரின் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினேழாவது பாருங்க. So which of the following is the first lunar probe mission of India? பின்வருவனவற்றில் இந்தியாவின் முதல் சந்திர ஆய்வு பணி எது அப்படின்னு வந்து கேட்கறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so Chandrayaan one. So Chandrayaan one எந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருப்பாங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனுப்பியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்திராயன் த்ரீயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா அனுப்பிட்டாங்க. சந்திராயன் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ சந்திராயன் டூ, சந்திராயன் த்ரீ எந்த வருஷம் ஏவுனாங்க? அதே மாதிரி இப்போ சந்திராயன் த்ரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ யார் வந்து டேரக்டரா இருந்தாங்க? ஸோ அது எந்த டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புனாங்க அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க, ஸோ கமெண்ட் பண்ணுங்க. இதே மங்கள்யான் பாருங்க. மங்கள்யான் வந்து இந்தியாவின் சார்பாக செவ்வாய் கோளுக்கு அனுப்பிய வந்து ஒரு செயற்கைக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல அனுப்புனாங்க. அது ரீச் ஆனது எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல போய் ரீச் ஆச்சு. ஓகேவா? அப்போ பதினேழாவது கேன்சர் என்னது? பி சந்திராயன் ஒன். எந்த வருஷம் இது பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இது பண்ணாங்க. நெக்ஸ்ட் பதினெட்டாவது பாருங்க, who was the first chairman of ISRO? இஸ்ரோவின் முதல் தலைவர் யார்? ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விக்ரம் சாராபாய். ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய விண்வெளி ஆராய்ச்சியை உலக லெவலில் கொண்டு போய் சேர்த்தவர் இவர் தான். நாங்களும் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து ஸோ ஃபர்ஸ்ட் சயின்டிஸ்ட் இவருக்குள்ள தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம்லாம் வந்து என்ன பண்ணியிருப்பார்னா வந்து ஸோ ஒர்க் பண்ணியிருப்பார். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சேர்மன் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் சோம்நாத். அவர் எத்தனாவது சேர்மன் அப்படின்னா வந்து பத்தாவது சேர்மன். ஸோ இவரோட பீரியட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து ஸோ இஸ்ரோ வந்து பார்த்தீங்கன்னா உருவாகி இருக்கும். ஆனால் அது கவர்மெண்ட் ஆனது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஸோ இது எப்போ இதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னா வந்து பெங்களூர்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இஸ்ரோவின் தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. எங்க இருக்கு அப்படின்னா வந்து பெங்களூர். இது உருவானது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. கவர்மெண்ட் ஆக்கப்பட்டது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பதினெட்டாவது கேன்சர் என்னது? ஸோ பி விக்ரம் சாராபாய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பத்தொன்பதா பாருங்க, who was the world's first female astronaut? உலகின் முதல் பெண் விண்வெளி வீரர் யார் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோமா வேலண்டினா தெரஸ்கோவா எந்த நாட்டை சார்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரஷ்ய நாட்டை சார்ந்தவங்க. ஓகேவா? அப்போ பத்தொன்பதாவது கேன்சர் என்னது? பி வேலண்டினா தெரஸ்கோவா. நெக்ஸ்ட் இருபதாவது கொஸ்டின் பாருங்க. So who was the first Indian woman to be depicted on Indian stamps? இந்திய முத்திரைகளில் சித்தரிக்கப்பட்ட சித்தரிக்கப்பட்ட முதல் இந்திய பெண் யார் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அதாவது ஸ்டாம்ப்ல வந்து பார்த்தீங்கன்னா காந்தி போட்டோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேரு போட்டோ, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முத்திரைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த மாதிரி முதன் முதல்ல எந்த பெண் முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப்ல வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மீராபாய். மீராபாய் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி இயக்கத்துடன் தொடர்புடையவங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய ரொம்ப தீவிர ரசிகை. கிருஷ்ணருடைய கொள்கைகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து எடுத்து சொன்னாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இருபதாவது கேன்சர் என்னது? சி மீராபாய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்னாவது பாருங்க, who was the first Asian to swim across the English Channel? ஆங்கில கால்வாயை கடந்த முதல் ஆசியர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ ஏசியாவிலையும் சரி இந்தியாவிலும் சரி ஃபர்ஸ்ட் யார் இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மிகிர் சென் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிராஸ் பண்ணியிருப்பாரு. எந்த வருஷம் கிராஸ் பண்ணியிருப்பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏஷியன் உமன் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு ஹாரதி சாகா அப்படின்னு வந்திருக்கும். ஸோ இவங்க எந்த வருஷம் கடந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்துல இருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஏஷியன் மென் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து மிகிர் சென், அவர் இந்தியாவை சார்ந்தவர் தான். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏஷியன் உமன் அப்படின்னு கேட்டாலும் ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து ஆர்த்தி சாகா, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை சார்ந்தவங்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் இப்படி கூட கேட்கலாம். ஸோ இந்தியாவை சார்ந்தவங்க ஃபர்ஸ்ட் யார் வந்து ஆசிய கால்வாயை கடந்தாங்க அப்படின்னு கேட்டால் ஆன்சர் என்னது? மிகிர் சென். இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை சார்ந்த எந்த பெண்மணி முதன் முதல்ல வந்து இந்த இங்கிலீஷ் கேனலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடந்தாங்க அப்படின்னு கேட்கலாம். எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்த்தி சாகா. இவர் ஐம்பத்தி எட்டுல வந்து கடந்திருப்பார், இவங்க வந்து ஐம்பத்தி ஒன்பதுல கடந்திருப்பாங்க. ஓகே, அப்போ இருபத்தொன்னாவது கேன்சர் என்னது? ஸோ ஏ மிகிர் சென் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டாவது பாருங்க, who is the first Indian woman to climb the summit of the Mount Everest four times? Everest சிகரத்தில் நான்கு முறை ஏறிய முதல் இந்திய பெண் யார் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஓகே, இந்த கொஸ்டின் எப்போ கேட்டிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எத்தனை டைம் ஏறி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் டைம்ஸ் ஏறி இருக்காங்க. எத்தனை வாட்டி? Five times. So இவங்களோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஹன்ஷு ஜம்சென்பா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவங்க இந்தியாவை சார்ந்தவங்க தான். ஓகே, ஸோ அப்போ இருபத்தி ரெண்டாவது கேன்சர் என்னது? சி ஹன்ஷு ஜம்சென்பா. இவங்க இன்னொரு சாதனையும் பண்ணியிருக்காங்க.
அது நெக்ஸ்ட் கொஸ்டின்ல பார்ப்போம். ஓகேங்களா? So who is the first woman in the world to climb the summit of the Mount Everest twice in a season? ஒரு பருவத்தில் இரண்டு முறை எவரெஸ்ட் சிகரத்தில் உச்சியில் ஏறிய உலகின் முதல் பெண் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களே தான் சேம் வந்து அன்ஷு ஜம்ஷென்பா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஒரே சீசன்ல அஞ்சு நாளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் டேஸ்க்குள்ள இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டூ டைம்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மவுண்ட் எவரெஸ்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி இருக்கிறாங்க. ஓகேவா? அப்போ இருபத்தி மூணாவது ஆன்சர் என்னது? சி அன்ஷு ஜம்ஷென்பா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது பாருங்க. Who was the first woman to reach the summit of Mount Everest? So Everest சிகரத்தை அடைந்த முதல் பெண் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜன்கோ தபே அப்படின்றவங்க. இந்த ஜன்கோ தபே எந்த நாட்டை சார்ந்தவங்க அப்படின்னா வந்து ஜப்பான் நாட்டை சார்ந்தவங்க. ஓகேவா? அப்போ இருபத்தி நாலாவது ஆன்சர் என்னது? சி பி ஜன்கோ தபே அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இருபத்தஞ்சாவது பாருங்க. Dash was the first female prime minister of Sri Lanka. Dash இலங்கையின் முதல் பெண் பிரதமர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிரிமாவோ பண்டார நாயக்கே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பெண் மிக உயர்ந்த பதவியில் வராங்கன்னா வந்து இந்த சிரிமாவோ பண்டார நாயக்கே தான். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கான ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பங்களாதேஷுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஷேக் ஹசீனா. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலகத்திலேயே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மிக லாங்கஸ்ட் சர்விங் ஆஃபீஸர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க எத்தனாவது முறை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்கன்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ இருபத்தஞ்சாயிரம் ஆன்சர் என்னது? சி சிரிமாவோ பண்டார நாயக்கே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இருபத்தாறாவது பாருங்க. Who is the first Indian woman to swim across the English Channel? ஆங்கில கால்வாயை நீந்தி கடந்த முதல் இந்திய பெண் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னா ஆர்த்தி சாகா. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தா இவங்க இந்தியாவில் மட்டும் இல்லாமல் ஆசியாவிலையும் ஃபர்ஸ்ட் கடந்தது இவங்க தான். அப்போ இருபத்தாறாவது ஆன்சர் என்னது? பி ஆரதி சாகா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? Who is the first disabled woman of India to reach the summit of Mount Everest? Everest சிகரத்தை அடைந்த இந்தியாவின் முதல் ஊனமுற்ற பெண் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னா வந்து ஸோ அருணிமா சின்ஹா. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய ஆறு சிகரங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அடைஞ்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பத்மஸ்ரீ விருதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்த டுவெண்ட்டி செவன் கொஷின்ஸ் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.